வணக்கம், SA IAS அகாடமிக்காக வெங்கடேஷ்குமார். ஸோ டே 1 பார்த்தோம், டே 2 பார்த்தோம், இன்னைக்கு டே 3. அதாவது நம்ம 25 நாட்கள் தொடர்ந்து தேர்வு நடத்துகிறோம்னு சொல்லியிருக்கோம். அதில் முதல் நாள் தேர்வு டேர்ம் 1 புக் எடுத்தோம், இரண்டாம் நாள் டேர்ம் 2 புக் எடுத்தோம். நேற்று நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் கேட்டிருந்தீங்க, சார் புக்குக்குள்ளே இருந்து கொஷின் எடுங்க, புக்கோட பேக் எடுக்க வேண்டாம் அப்படின்ட்டு. ஸோ இன்னைக்கு பெரும்பாலான கேள்விகள் 80-90% கேள்விகள் புத்தகத்துக்குள்ள இருந்து தான் எடுக்கப்பட்டிருக்கு, புக் பேக்ல இருந்து பெரும்பாலும் எடுக்கல. சரிங்களா? ஸோ இன்னைக்கான கேள்விகளை பார்க்கலாம். இன்னைக்கான கேள்விகள், கேள்வி 1, யாருடைய உரையை கேட்ட காந்தியடிகள் இந்த பெரியவரின் அடிநிழலிலிருந்து தமிழ் கற்க வேண்டும் எனும் ஆவல் உண்டாகிறது என கூறினார்? Option A Thiruvika, option B Bharathiyar, option C U Ve Sa, option D VOC. இரண்டாவது கேள்வி, ஜியு போப் எழுதிய எந்த நூல் தம்மை கவர்ந்ததாக காந்தியடிகள் குறிப்பிட்டுள்ளார்? ஆப்ஷன் ஏ தமிழ் கையேடு, ஆப்ஷன் பி புறப்பொருள் வெண்பா மாலை மொழிபெயர்ப்பு, ஆப்ஷன் சி புறநானூறு மொழிபெயர்ப்பு, ஆப்ஷன் டி ஆங்கில தமிழ் அகராதி. மூணாவது கேள்வி, லைட் ஆஃப் ஆசியா என்னும் நூலை ஆங்கில மொழியில் எழுதியவர் யார்? Option A John Arnold, option B Edward Albert, option C Bunyan Pilgrims, option D Edwin Arnold. நாலாவது கேள்வி, கலீல் ஜிப்ரான் எந்த நாட்டை சார்ந்தவர்? Option A Uzbekistan, option B Lebanon, option C Congo, option D Afghanistan. Khalil Gibran எந்த நாட்டை சேர்ந்தவர்? ஐந்தாவது கேள்வி, புதுமைகள் செய்த தேசம் இது பூமியின் கிழக்கு வாசல் இது, இவ்வரிகளை இயற்றியவர் யார்? புதுமைகள் செய்த தேசம் இது பூமியின் கிழக்கு வாசல் இது, இவ்வரிகளை இயற்றியவர் யார்? Option A Thara Bharathi, option B Kannadasan, option C Vanidasan, option D Subburathinadasan. ஆறாவது கேள்வி, கன்னி என்பது எத்தனை அடிகளில் பாடப்படும் பாடல் வகை? கன்னி என்பது எத்தனை அடிகளில் பாடப்படும் பாடல் வகை? ஆப்ஷன் ஏ 2, ஆப்ஷன் பி 3, option C 4, option D 5. இது சென்ற தேர்வில் கேட்கப்பட்ட ஒரு கேள்வி. ஏழாவது கேள்வி, எங்கு நடைபெற்ற போரில் முத்துவடுகநாதர் ஆங்கில படையுடன் போரிட்டு வீரமரணம் அடைந்தார்? Option A Sivaganga, option B Kalaiyar Kovil, option C Dindigul கோட்டை, ஆப்ஷன் டி புதுக்கோட்டை.
எட்டாவது கேள்வி, பாரதியாரை இந்திய நாட்டின் சொத்து, இவரை பத்திரமாக பாதுகாக்க வேண்டும் என கூறியவர் யார்? Option A Rajaji, option B Thiruvika, option C காந்தியடிகள், ஆப்ஷன் டி உவேசா. ஒன்பதாவது கேள்வி, உபபாண்டவம், கதாவிலாசம், தேசாந்திரி, கால் முளைத்த கதைகள் முதலிய நூல்களை எழுதியுள்ளவர் யார்? Option A S Radhakrishnan, option B S Ramakrishnan, option C Thara Bharathi, option D Puviyarasu. பத்தாவது கேள்வி, எல்லோரும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்று அறியேன் பராபரமே இவ்வரிகளை பாடியவர் யார்? எல்லோரும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்று அறியேன் பராபரமே இவ்வரிகளை பாடியவர் யார்? Option A Gunangudi Mastan Sahib, option B Ramalinga Adigal, option C Thayumanavar, option D Thirumoolar. 11வது கேள்வி, அன்பர் பணி செய்ய என்னை ஆளாக்கி விட்டு விட்டால் இன்ப நிலைதானே வந்து எய்தும் பராபரமே இவ்வரிகளை இடம்பெற்ற நூல்கள் எது? ஆப்ஷன் ஏ தாயுமானவர் பாடல்கள், option B Ekkalakanni, option C Nandeeswarakanni, option D Iraiyandathi. 12வது கேள்வி, 1937 எங்கு நடந்த இலக்கிய மாநாட்டில் காந்தியடிகள் தலைமை வகித்தார்? Option A Chennai, option B Coimbatore, option C Madurai, option D Trichy. 13வது கேள்வி, தாயுமானவர் எந்த பகுதியை ஆண்ட விஜயகுருநாத சொக்கலிங்கரிடம் பெருங்கணக்கராக பணிபுரிந்தவர்? Option A Dindigul, option B Trichy, option C Salem, option D Thanjavur. 14வது கேள்வி, காந்தியடிகள் முதன்முறையாக சென்னைக்கு எப்போது வந்தார்? Option A 1919, 1919, option B 1920, option C 1921, option D 1922. 15வது கேள்வி, காந்தியடிகள் எப்போது முதல் வேட்டியும் துண்டும் மட்டுமே அணிய தொடங்கினார்? Option A 1920, option B 1921, option C 1923, option D 1924. 16வது கேள்வி, தாராபாரதியின் இயற்பெயர் என்ன? Ramakrishnan, option B Radhakrishnan, option C Ravikrishnan, option D Rajam Krishnan. 17வது கேள்வி, புதிய விடியல்கள், இது எங்கள் கிழக்கு போன்ற நூல்களை இயற்றியவர் யார்? Option A Alandur Meganarangan, option B Vanidasan, option C Thara Bharathi, option D Mu Mehta.
18வது கேள்வி, வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என பாடியவர்? Option A Ve Ramalinganar, option B Ramalinga Adigal, option C Kavimani Desika Vinayaganar, option D Thirumoolar. 19வது கேள்வி, வாழ்க்கை என்பது நீ சாகும் வரை அல்ல, மற்றவர் மனதில் நீ வாழும் வரை என கூறியவர்? Option A Gandhiyadigal, option B Vivekanandar, option C Annai Teresa, option D Netaji. 20வது கேள்வி, தமிழ் மொழியின் உபநிடதம் என அழைக்கப்படும் நூல் எது? ஆப்ஷன் ஏ தாயுமானவர் பாடல்கள், option B Thiruvarutpa, option C Chinmaya Deepikai, option D Kambaramayanam. 21வது கேள்வி, கவிமணி தேசிக விநாயகம் எத்தனை ஆண்டுகள் பள்ளி ஆசிரியராக பணியாற்றினார்? Option A 24, option B 26, option C 30, option D 36. 22வது கேள்வி, வாழும் உயிரை வாங்கிவிடல் இந்த மண்ணில் எவருக்கும் எளிதாகும், இவ்வரிகளை இயற்றியவர் யார்? Option A Bharathiyar, option B Bharathidasan, option C Kavimani, option D Namakkal கவிஞர். 23வது கேள்வி, கலீல் ஜிப்ரான் நூலை தீர்க்கதரிசி எனும் தமிழ் மொழிபெயர்ப்பாக மொழிபெயர்த்தவர் யார்? Option A Kaviyarasu, option B Puviyarasu, option C Aranganathan, option D Kavimani. 24வது கேள்விகள், செல்லமுத்து மன்னர் எந்த பகுதியை ஆட்சி செய்தார்? Option A Ramanathapuram, option B Tirunelveli, option C Sivaganga, option D Dindigul. இன்றைய 25வது கேள்வி, குழந்தைகளை தொழிலாளர்களாக மாற்றுவது மனிதத்தன்மைக்கு எதிரான குற்றம். உலகத்தை குழந்தைகளின் கண் கொண்டு பாருங்கள், உலகம் அழகானது என கூறியவர் யார்? Option A Malala Yousafzai, option B Annai Teresa, option C Kailash Satyarthi, option D Jawaharlal Nehru. So 50 கேள்விகள் கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னா அந்த 50 கேள்விகளை எழுதுறதுக்கு 25 நிமிடங்களுக்கு உள் 25 கொஷின் மினிட்ஸ்க்குள்ளே தான் எழுதணும். அதனால தான் கொஷின்ஸ் கொஞ்சம் வேகப்படுத்தப்பட்டிருக்கு. சரிங்களா? 26வது கேள்வி, புல்வெளி எல்லாம் பூங்காடிக புன்னிகை செய்த பொற்காலம் என்ற பாடல் வரிகள் உள்ள மோனை சொற்களை தேர்ந்தெடுக்க. புரிச்சுங்களா? புல்வெளியெல்லாம் பூக்காடாகி புன்னகை செய்த பொற்காலம் என்ற பாடல் வரிகள் உள்ள மோனை சொற்களை தேர்ந்தெடுக்க. ஆப்ஷன் ஏ புல்வெளி காடாகி, ஆப்ஷன் பி புல்வெளி புன்னகை, ஆப்ஷன் சி பூக்காடாகி செய்த, ஆப்ஷன் டி காடாகி பொற்காலம்.
27வது கேள்வி, மெய்களை போற்றிய இந்திய தாய்க்கு, மெய்களை போற்றிய இந்திய தாய்க்கு மெய்யுணர்வு என்கிற மேலாடை என்ற பாடல் வரியில் கொடுக்கப்பட்டுள்ள மெய் என்பதன் பொருள். ஆப்ஷன் ஏ உடல், ஆப்ஷன் பி உள்ளம், ஆப்ஷன் சி உண்மை, ஆப்ஷன் டி உணர்வு. 28வது கேள்வி, யார் இயற்றிய இனிமையான பாடல்கள் கவிரிக்கரை வரை எதிரொலிப்பதாக தாராபாரதி கூறுகிறார்? சாரி, யார் இயற்றிய இனிமையான பாடல்கள் காவிரிக்கரை வரை எதிரொலிப்பதாக தாராபாரதி கூறுகிறார்? Option A Kambar, option B Kalidasar, option C Bharathidasan, option D Bharathiyar. 19வது கேள்வி, கம்பரின் அமுதம் போன்ற கவிதை வரிகளுக்கு தாராபாரதி குறிப்பிட்டுள்ளார். ஆற்றின் அவைகள் இசையமைப்பதாக. ஆப்ஷன் ஏ எந்த ஆற்றில் அவைகள் இசையமைப்பதாக? Option A Yamuna, option B Narmada, option C Ganga, option D Vaigai. தவறானதை தேர்ந்தெடுக்கவும். சரிங்களா? முதல், குமரிமுனை ஆகிய கன்னியின் கூந்தலாக காஷ்மீரத்து மலர்கள் மலையாக தொடுக்கப்படுகின்றன. இரண்டாவது கூற்று, மேற்கே தோன்றும் நதிகள் கிழக்கு எல்லை வரை பாய்ந்து நன்மைகளை விளைவிக்கின்றன. மூன்றாவது கூற்று, புல்வெளிகள் எல்லாம் பூக்கள் மலர்ந்து பொற்காலமாக புன்னகை புரிகின்றன. நான்காவது கூற்று, கல்லில் செதுக்கிய சிற்பங்கள் யாவும் ஓவிய கலைக்கூடமாக காட்சி தருகின்றன. ஆப்ஷன் ஏ ஆ ஆ மட்டும், ஆப்ஷன் பி ஆ இ மட்டும், ஆப்ஷன் சி அனைத்தும் தவறு, ஆப்ஷன் டி மேற்கண்ட எதுவும் இல்லை. என்ன எது தவறுன்னு கண்டுபிடிக்கணும். 31வது கேள்வி. 30வது கேள்வி ஒரு டைம் பொறுமையா படிங்க. 30வது கேள்வி ஒரு டைம் பொறுமையா படிங்கப்பா, பொறுமையா படிச்சிருங்க. 31வது கேள்வி, அறத்தின் மூன்றுகோளாக கூறப்படுவது என்னும் சிறிய கைத்தடி விளங்குவதாக தாராபாரதி அதனை கூறுகிறார். ஆப்ஷன் ஏ அம்பேத்கரின் சட்ட புத்தகம், ஆப்ஷன் பி காந்தியடிகளின் அகிம்சை, ஆப்ஷன் சி பெரியாரின் முற்போக்கு எண்ணங்கள், ஆப்ஷன் டி நேருவின் பஞ்சசீல கொள்கை. அறத்தின் ஊன்றுகோலாக குறிப்பிடப்படுவது எது?
32வது கேள்வி, கீழே கொடுக்கப்பட்ட நூல்களில் தாராபாரதியால் இயற்றப்படாத நூலினை தேர்ந்தெடுக்க. ஆப்ஷன் ஏ புதிய விடியல்கள், ஆப்ஷன் பி இது எங்கள் கிழக்கு, ஆப்ஷன் சி விரல் நுனி வெளிச்சங்கள், ஆப்ஷன் டி புரட்சி முழக்கம். 33வது கேள்வி, நூலாடை எனும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது? ஆப்ஷன் ஏ நூல் கூட்டல் ஆடை, ஆப்ஷன் பி நூலாடை, ஆப்ஷன் சி நூல் கூட்டல் லாடை, ஆப்ஷன் டி நூலா பிளஸ் ஆடை. 34வது கேள்வி, எதிர் ஒலிக்க என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல். ஆப்ஷன் ஏ எதிரொலிக்க, ஆப்ஷன் பி எதிர் ஒலிக்க, ஆப்ஷன் சி எதிரொலிக்க, ஆப்ஷன் டி எதிரொலிக்க. ஸோ டெஸ்ட் எப்படி எழுதணும்னு எல்லாத்துக்கும் தெரியும் நினைக்கிறேன். இந்த 25 நாள் வைக்கக்கூடிய டெஸ்ட்டுக்கு நீங்கள் வந்து என்ன பண்ணுங்க அப்படின்னா ஒரு நோட் போட்டுக்கோங்க, சின்ன நோட். அந்த நோட்டில் டே 1 அப்படின்னு போட்டு தேதியும் குறிப்பிட்டு நீங்கள் ஒவ்வொரு கேள்விக்கும் என்ன பண்ணுங்கன்னா பதில் எழுதிட்டே வாங்க. கடைசியில் வந்து ஆன்சர் காட்டுறப்போ அந்த ஆன்சரை நம்ம ஆன்சரோட ஒப்பிட்டு எவாலுவேட் பண்ணுங்க. இறுதியில் என்ன மார்க் வருது அப்படிங்கிறத பார்த்து அந்த மார்க்கை வந்து என்ன பண்ணுங்க அப்படின்னா நம்மளுக்கு வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணுங்க. சரிங்களா? ஸோ இந்த மாதிரி வாட்ஸ்அப்பை கரெக்டாக 25 நாளுமே ஷேர் பண்ணுறவங்களுக்கு கிட்டத்தட்ட 5000 முதல் 10,000 கேள்விகள் உள்ளடக்கிய ஒரு கொஸ்டின் பேங்க், தமிழ் பொதுத்தமிழ் கொஸ்டின் பேங்க் இலவசமாக உங்களுக்கு கொரியர் செய்யப்படும். சரிங்களா? எத்தனை பேர் ஃபாலோ பண்ணாலும் அத்தனை பேர்த்துக்கும் அது கொடுக்கப்படும். ஸோ இதை பயன்படுத்திக்கிங்க. அந்த கொஸ்டின் பேங்க்லேயே வந்து பார்த்தீங்கன்னா பழைய புக்கும் கவர் பண்ணியிருக்கு, கொஸ்டின்ஸில் புது புக்கும் கவர் பண்ணியிருக்கு. ஸோ அந்த கொஸ்டின் பேங்கை தெளிவாக படித்தாலே அதுலேருந்து பெரும்பாலான கேள்விகள் வர வாய்ப்பு இருக்கிறது. புரிச்சுங்களா? அந்த கொஸ்டின் பேங்கை நீங்கள் எப்படி பயன்படுத்திக்கலாம்னா 6th to 10th book, 11th 12th selected chapter எல்லாமே படித்து முடிச்சிட்டிங்கன்னா அந்த கொஸ்டின் பேங்கை வச்சு நீங்கள் ரிவைஸ் பண்ணிக்கலாம். 35வது கேள்வி, கீழே கொடுக்கப்பட்டுள்ளவைகளை கவனித்து எது சரி அப்படிங்கிறத சூஸ் பண்ணுங்க. முதல், காந்தியடிகள் எளிமையை ஓர் அறமாக போற்றினார். இரண்டாவது, இந்தியாவில் காந்தியடிகளின் காலடிப்படாத இடமே இல்லை. மூன்றாவது, காந்தியடிகள் பெண்களின் முன்னேற்றம், சமுதாய மறுமலர்ச்சி, தீண்டாமை ஒழிப்பு முதலியவற்றை குறிப்பிடப்படுகிறார். நாலாவது, தமிழ்நாட்டின் மீதும் தமிழ் மொழியின் மீதும் காந்தியடிகள் அதிக பற்று கொண்டவர். ஆப்ஷன் ஏ 1 2 3 மட்டும் சரி, ஆப்ஷன் பி 1 3 மட்டும் சரி, ஆப்ஷன் சி 1 3 4 மட்டும் சரி, ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. 36வது கேள்வி. ஓகே, டேஷாம் ஆண்டு எந்த ஆண்டு பிப்ரவரி மாதம் காந்தியடிகள் சென்னைக்கு வந்தார்? அந்த சமயத்தில் ஆங்கில அரசு எனும் கடுமையான சட்டத்தை நடைமுறைக்கு கொண்டு வந்தது. அப்படின்னா எந்த ஆண்டு சென்னைக்கு காந்தியடிகள் வந்தார், அந்த ஆண்டு எந்த கடுமையான சட்டத்தை ஆங்கில அரசு கொண்டு வந்திருந்தது? ஆப்ஷன் ஏ 1913 வெள்ளையனே வெளியேறு, ஆப்ஷன் பி 1920 உப்பு காய்ச்சும் போராட்டம், ஆப்ஷன் சி 1919 ரவுலட் சட்டம், ஆப்ஷன் டி 1940 உள்ளிருப்பு போராட்டம். சரிங்களா? 37வது கேள்வி, காந்தியடிகள் ரவுலட் சட்டத்தை எதிர்த்து பெரிய போராட்டத்தை நடத்துவதற்காக எந்த இடத்தில் கருத்தாய்வு கூட்டத்தினை நடத்தினார்? ஆப்ஷன் ஏ பாரதியின் வீடு, ஆப்ஷன் பி ராஜாஜியின் வீடு, ஆப்ஷன் சி நேருவின் வீடு, ஆப்ஷன் டி காமராசரின் வீடு. 38வது கேள்வி, பாரதியாரை இவர் எங்கள் தமிழ்நாட்டு கவிஞர் என்று கூறியவர் யார்? ஆப்ஷன் ஏ காந்தியடிகள், option B Nehru, option C Rajaji, option D Kamarajar. பாரதியாரை இவர் எங்கள் தமிழ்நாட்டு கவிஞர் என்று கூறியவர் யார்? ஓகே. 39வது கேள்வி, எந்த ஆண்டு மாதத்தில் காந்தியடிகள் தமிழ்நாட்டிற்கு வருகை புரிந்தார்? Option A 1920 March, option B 1919 September, option C 1920 September 21 September, option D 1922 March. 40வது கேள்வி, எந்த பகுதியில் வசிக்கும் பெரும்பாலான மக்கள் இடுப்பில் துண்டு மட்டும் அணிந்திருப்பதை காந்தியடிகள் கண்டார்? Option A Pudukkottai, option B Chennai, option C Madurai, option D Coimbatore. இதுக்கப்புறம் தான் காந்தியடிகள் வந்து தன்னுடைய சட்டப்போறதையே ஸ்டாப் பண்ணியிருப்பாங்க. காந்தியடிகளாவது தோற்றத்தில் பெரும் மாற்றத்தை ஏற்படுத்திய பெருமை எந்த நாட்டிற்கு உண்டு? ஆப்ஷன் ஏ காந்தியடிகளது தோற்றத்தில் பெரும் மாற்றத்தை ஏற்படுத்திய பெருமை எந்த நாட்டிற்கு உண்டு? ஆப்ஷன் ஏ தென்னாப்பிரிக்கா, option B Australia, option C Tamil Nadu, option D India. 42வது கேள்வி, காந்தியடிகள் காரைக்குடியை சுற்றியுள்ள ஊர்களில் சுற்றுப்பயணம் மேற்கொள்ளும் போது எந்த ஊரில் தங்கினார்? Option A Kanadukathan, option B Kanadu Khan, option C Kanadupuram, option D Kanadupalayam. 43வது கேள்வி, எழுத்துக்கள் தனித்து நின்றோ அல்லது தொடர்ந்து வந்தோ பொருள் தருமாயின் அவற்றை டேஷ் என்கிறோம். ஆப்ஷன் ஏ மொழி, ஆப்ஷன் பி சொல், ஆப்ஷன் சி தனிச்சொல், ஆப்ஷன் டி உருபு. 44வது கேள்வி, இலக்கண அடிப்படையில் சொற்கள் எத்தனை வகைப்படும்? ஆப்ஷன் ஏ 3 வகைப்படும், ஆப்ஷன் பி 2 வகைப்படும், ஆப்ஷன் சி 4 வகைப்படும், ஆப்ஷன் டி 5 வகைப்படும். ஸோ அடுத்து 45வது கேள்வி, கொஞ்சம் பொறுமையாக வாசிங்க. 45 கேள்வி, எழுத்துக்கள் ஒன்றிணைந்து ஒன்றன் பெயரை குறிக்கும் சொல் டேஷ் எனப்படும். ஆப்ஷன் ஏ வினைச்சொல், ஆப்ஷன் பி பெயர்ச்சொல், ஆப்ஷன் சி இடைச்சொல், ஆப்ஷன் டி உரிச்சொல். 46வது கேள்வி, வா போ எழுது விளையாடு போன்ற சொற்கள் எந்த சொல்லை குறிக்கின்றன? ஆப்ஷன் ஏ இயற்சொல், ஆப்ஷன் பி வினைச்சொல், ஆப்ஷன் சி உரிச்சொல், ஆப்ஷன் டி இடைச்சொல்.
47வது கேள்வி, பெயர் சொல்லையும் வினை சொல்லையும் சார்ந்து வரும் டேஷ் சொல் ஆகும். இந்த சொற்கள் டேஷ் இயங்காது. ஆப்ஷன் ஏ இடைச்சொல் சேர்ந்து, ஆப்ஷன் பி இடைச்சொல் தனித்து, ஆப்ஷன் சி உரிச்சொல் சேர்ந்து, ஆப்ஷன் டி உரிச்சொல் தனித்து. 48வது கேள்வி, உயிரெழுத்தில் தொடங்கும் சொல்லுக்கு முன் டேஷ் என்னும் சொல்லை பயன்படுத்த வேண்டும். உயிர்மை எழுத்தில் தொடங்கும் சொல்லுக்கு முன் டேஷ் என்னும் சொல்லை பயன்படுத்த வேண்டும். ஆப்ஷன் ஏ ஒரு ஓர், ஆப்ஷன் பி ஓர் ஒரு, ஆப்ஷன் சி ஒன்று ஒரு, ஆப்ஷன் டி ஒரு ஒன்று. 49வது கேள்வி, கீழ்காணும் தொடர்களில் பிழையற்ற தொடரை தேர்ந்தெடுக்க. முதலு, ஒரு இரவும் ஒரு பகலும் சேர்ந்து ஒரு நாள். 2, ஒரு இரவும் பகலும் சேர்ந்தது ஒரு நாள். ஓர் இரவும் ஒரு பகலும் சேர்ந்தது ஒரு நாள். நாலாவது, ஒரு இரவும் ஒரு பகலும் சேர்ந்தது ஒரு நாள். ஆப்ஷன் ஏ 1, ஆப்ஷன் பி 2, option B 3, option D 4. சரியா சூஸ் பண்ணுங்கப்பா. ஸோ அடுத்தது இன்றைய கடைசி கேள்வி, 50வது கேள்வி. 30 கேள்வி தான் தரதா சொல்லியிருந்தோம். மாணவர்களுடைய நலன் கருதி 50 கேள்விகள் கொடுக்கப்படுகிறது. சரிங்களா? 50வது கேள்வி, பொருந்தாத இணையினை தேர்ந்தெடுக்க. 1 நாட்டுப்பற்று பேட்ரியாட்டிசம், இலக்கியம் லிட்ரேச்சர், கலைக்கூடம் கிரேட் கேலரி, மெய்யுணர்வு knowledge of reality. Option A 1 மட்டும் சரி, ஆப்ஷன் பி 4 மட்டும் சரி, ஆப்ஷன் சி 2 மட்டும் சரி, ஆப்ஷன் டி 3 மட்டும் சரி. ஸோ மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா 50 கேள்விகள் என்று கேட்கப்பட்டாச்சு. இந்த 50 கேள்விகளுக்கான பதில் இப்போ நான் உங்களுக்கு டிஸ்பிளே பண்ணுறேன். இந்த பதிலை பார்த்து நீங்கள் செல்ஃபாக எவாலுவேட் பண்ணுங்க. எவாலுவேட் பண்ணி எத்தனை மார்க் வந்திருக்கு அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்கள் ஆன்சர் ஷீட்டை எங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. WhatsApp number 9958604645. சரிங்களா? மேலும் இன்றைய கேள்வி நன்றாக இருந்திருந்தால், புத்தகத்தினுள் இருந்திருந்தால், இந்த கேள்வி பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. நான் பெரும்பாலும் எந்த வீடியோலையுமே வந்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பண்ணுங்கன்னு சொல்ல மாட்டோம். பட் இருந்தாலும் எங்களுடைய இந்த முயற்சிக்கும் உழைப்பிற்கும் ஒரு உத்வேகமாக நீங்கள் பண்ணுற அந்த சப்ஸ்கிரிப்ஷன் இருக்கும் அப்படின்னு நாங்கள் கண்டிப்பாக நம்புகிறோம். சரிங்களா? எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க. மேலும் மாணவர்களும் இதனை சரியாக பயன்படுத்தி பயன்பெறலாம். வீட்டிலிருந்தே படிப்பவர்களுக்கு கண்டிப்பாக இந்த முறை வெற்றி கிடைப்பதற்கான பெரும்பாலான உழைப்பு என்னவோ அதை எங்கள் வழியில் உங்களிடம் கொண்டு வந்து சேரும். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பற்றி ஏதாவது ஃபீட்பேக் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஏற்புடைய ஃபீட்பேக்குகள் பின்பற்றும்.
ஆன்சர் கீ இப்போ தெளிவாக டிஸ்பிளே ஆகுது. இது ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்கப்பா.